Hi students, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா twelfth standard half yearly exam computer science last year நடந்த ஒரு கொஸ்டின் பேப்பர். இது வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்த ஒரு கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொடுத்துருக்கிற கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் போட்டிருந்தோம். அதில் தமிழ், இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கொஷின் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து வந்திருக்கு. டூ மார்க்கு, ஃபைவ் மார்க், குறிப்பாக வந்து டூ மார்க்ஸ், ஃபைவ் மார்க்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக எங்கள் டிஸ்ட்ரிக்டில் சேர்ந்த மாணவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த கொஷின் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு. இது மட்டும் இல்லாமல் மேலும் சில மாவட்டத்தில் நடந்த கொஷின்ஸும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரெகுலராக செக் பண்ணுறவங்களோட நண்பர்களுக்கு தெரியும், ஓகேவா? ஸோ இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். அதை கிளிக் பண்ணி வந்தீங்க அப்படின்னாக்கா டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் எதுவும் ஆட் ஆகியிருக்காது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து, சாரி, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஆட் ஆகியிருக்காது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இயரில் வந்து பார்த்தீங்கன்னா சம் டிஸ்ட்ரிக்ட் கொஷின்ஸ் வந்து ஆட் ஆகிருக்கு, ஓகேவா? அதில் உங்கள் டிஸ்ட்ரிக்டான கொஷின் ஆட் பண்ணி பாருங்கள். குறிப்பாக மதுரை டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பாருங்கள். அதில் இருந்து நிறைய கொஷின் வந்திருக்கிறதா வந்து நமக்கு வந்து தகவல் வந்து கிடச்சிருக்கு. மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. வேறு என்னென்ன மாற்றலாம், வேறு என்ன மாதிரியான கொஷின்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.